அன்பு தமிழ் மக்களே வணக்கம். டொனால்டு ட்ரம்ப் இப்போ புதுசாக ஒரு ஆர்டர் போட்டிருக்கார். பெஞ்சமின் நேத்தன்யாகுவும் யோ கேலண்டும் போர் குற்றவாளிகள் என்று அறிவித்த ஐசிசி நீதிபதிகள் தான் குற்றவாளிகள். அவர்கள் இந்திய நீதிபதிகள் போல் செயல்படுகிறார்கள் என்று நினைத்தாரோ என்னமோ, அந்த நீதிபதிகளும் அவர்களின் குடும்பத்தாரும் இனிமேல் அமெரிக்காவுக்குள் நுழையக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார். தனது நாட்டையும் தன் மக்களையும் பாதுகாக்க முயற்சித்த ஒரு தலைவனை, ஒரு நாட்டின் பிரதமரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை தண்டிப்பதற்கு ஐசிசிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஐசிசிக்கு அளித்து வந்த அமெரிக்க நிதியை நிறுத்திவிட்டார் ட்ரம்ப். அந்த நீதிபதிகள் இப்படி நேர்மையாக சம்பாதித்த அமெரிக்க சொத்துக்களையும் முடக்கி வைத்து விட்டார். இப்படி தீர்ப்பு சொன்னது அமெரிக்க நீதிபதி டொனால்டு ட்ரம்ப். என்கிட்ட என்கிட்டயே விளையாடுறியா, பிச்சு போடுவேன் பிச்சு. முதலில் அன்ராவுக்கு அளித்து வந்த நிதியை நிறுத்தி வைத்தார். அப்புறம் டபிள்யூஹெச்ஓவுக்கு அளித்து வந்த நிதியையும் நிறுத்தினார். இப்போ ஐசிசிக்கு ஆப்பு வைத்து விட்டார். அப்பாவி மக்களை கொல்ல உத்தரவிட்ட கோமேனி குற்றவாளி இல்லையாம். இஸ்ரேலை அழித்தே தீர்வோம் என்று சூளுரைத்த Yahya Sinwar, Ismail Haniyeh, Hassan Nasrallah இவர்களெல்லாம் குற்றவாளிகள் இல்லையாம். ஹமாஸ் ரசிகர் மன்ற தலைவர் Qatar Sheikh Tamim bin Hamad bin Khalifa Al Thani அவருக்கு எந்த வார்னிங் நோட்டீஸும் வழங்கப்படவில்லை இதுவரை. இவர்களெல்லாம் பீவாளி இல்லை, நேத்தன்யாகு மட்டும்தான் குற்றவாளி. பாலஸ்தீன மக்களை இன்னல்களுக்கு உள்ளாக்கிய இஸ்ரேலிய ஜெனோசைடை நடத்திய ஹமாஸ் எலிகளுக்கு எந்த தண்டனையும் இல்லை. ஐசிசி எந்த எலிப்பொறியையும் வைத்து இவர்களை பிடிக்கவில்லை. அதனால் ட்ரம்ப் காசாவை தத்தெடுக்கிறேன் என்று ஒரு எலி பிஸ்கட்டை அங்கு வைத்து விட்டார். தற்போதைய காசாவின் நிலைமை அப்படியே தொடரவிட முடியாது. நான் ஐநாவின் ஐநாவாக இருக்கும்போது அதை அப்படியே விட முடியாது கண்ணு என்று காசாவை அவர் தத்தெடுத்து விட்டார் இந்த டொனால்டு ட்ரம்ப். இப்படி பல ட்ரம்ப் கார்டுகளை வச்சிருக்கிறதுனால தான் அவருக்கு ட்ரம்ப்னு பேர் வந்ததோ என்னமோ.
அமெரிக்காவில் புட்டவித்துக் கொண்டிருந்த முஸ்லிம்களை நாடு கடத்தி விட்டார். அதில் காலிஸ்தான் ஆதரவாளர்களும் உண்டு. அவர்களை விலங்கிட்டு இந்தியாவுக்கு விமானத்தில், மிலிட்டரி விமானத்தில் அனுப்பிவிட்டார். இந்த பாம்பத்துக்குள்ள எப்படியாப்பா நீங்க எல்லாம் கையை விடுறீங்க என்று எல்லாரும் ஆச்சரியத்தில் வாயடைச்சு போய் அவரை பார்க்குறாங்க. இதே போல மெக்சிகோவுக்கும் பனாமாவுக்கும் கனடாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் டல்கோலாக்ஸ் பேதி மாத்திரையை கொடுத்திருக்கிறாரு இலவசமா. இப்ப யாருக்குமே மலச்சிக்கல் இல்லையாம் அங்கு. பழம் நழுவி பாலில் விழுதான் இப்போ. காசாவை அமெரிக்கா சீரமைப்பதை ஹமாஸ் விரும்பவில்லை. இந்த காசா மக்களுக்கு நல்ல கல்வி, நல்ல குடிநீர், நல்ல கௌரவமான வாழ்க்கை அமைவதை எந்த ஹமாஸ் தான் விரும்புவான்? இன்னல்களில் அவர்கள் தொடர்ந்து அவதிப்பட்டால் தானே அதை காட்டி உலக மக்களிடமிருந்து பிச்சை எடுத்து பிழைக்க முடியும் இவங்களால. அவர்கள் தொடர்ந்து அவதிப்பட்டால்தான் ரொட்டி துண்டுக்காக ஹமாஸ் சொல்லுவதை அவர்கள் கேட்பார்கள். தமிழ்நாட்டை போல குடி அடிமைகள் இருந்தால்தானே அவர்கள் பிழைக்க முடியும். உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்ற கோஷம் அதனால்தான் அங்கு எடுபடுகிறது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் சீர்குலைந்து போயிருந்த ஜெர்மனியை சீரமைக்க அமெரிக்கா உதவியது போல் காசாவை சீரமைக்க அமெரிக்கா முன்வந்ததை இந்த ஹமாசுகள் எதிர்க்கிறார்கள். தானும் படுக்க மாட்டேன், அடுத்தவனையும் படுக்க விட மாட்டேன் என்பதுதான் ஹமாஸின் கோட்பாடு. இடிபாடுகளுக்கு இடையே சமைத்து வாழும் பாலஸ்தீனர்களுக்கு ஹமாஸை அடக்க ஒரு வழி கூட தெரியவில்லை. காசாவை சீரமைக்க அமெரிக்கா முன்வருவதைப் போல லெபனானையோ சிரியாவையோ சீரமைக்க அமெரிக்கா முன்வரவே இல்லை. வந்த மாமணியை அங்கு வரவேற்க ஆளில்லை. இஸ்ரேலின் ஒரு பகுதியாக இருக்கவும் இவர்களுக்கு ஆசை இல்லை. இந்த யாருக்குமே உதவாத, யாருக்குமே தேவைப்படாத, யாருக்குமே விருப்பமில்லாத காசா மக்களை தத்தெடுத்து வாழ வைக்க வந்த மந்திரவாதியை இவங்க நம்ப மாட்டாங்க. ஹமாஸ் என்ற தந்திரவாதியை தான் நம்ப தயாராக இருக்கிறார்கள். நல்லா இருந்த காசாவை நாசமாக்கிய ஹமாஸ் தலைவர்கள் தான் அவர்களுக்கு வேண்டும். அப்ப துன்பங்கள் என்பது இனி அவர்களுக்கு தொடர்கதை தான். வருகிற சனிக்கிழமைக்குள் பிணைய கைதிகளை விடுவிக்கவில்லை என்றால் காசாவில் யுத்தம் தொடரும். வடக்கு காசாவுக்கு பாத யாத்திரை வந்தவர்கள் எகிப்துக்கும் ஜோர்டானுக்கும் போக வேண்டும். ஹமாஸ் குட்டிச்சுவராக்கி வைத்த பாலஸ்தீன குழந்தைகளுக்கு மெக்கல்லன் கல்வியை அமெரிக்கா கற்றுக் கொடுக்கும். இல்லைனா சர்வ சிக்ஷா அபியான் கல்வி திட்டம் அங்கு செயல்படுத்தப்படும். அல்லது பிரதான மந்திரி போஷன் சக்தி நிர்மாண் திட்டத்தில் கல்வி கற்றுத்தரப்படும். வேண்டாம் என்றால் தமிழக மக்களைப் போல பொய்யாமொழி கல்வி கற்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
வலது பக்கம் இருந்து எழுதுவதை விட்டுவிட்டு இனி இடது பக்கம் இருந்து எழுத வேண்டியதுதான். பாலஸ்தீனர்களுக்கு கல்வி அறிவை கொடுத்து விட்டால் சிந்திக்க ஆரம்பிச்சிடுவானே. அவனை டாஸ்மாக்கு தமிழ மாதிரி வச்சிருந்தா தானே நாம நினைச்சதை சாதிக்க முடியும். அப்பத்தானே அவன் பொழுதன்னைக்கும் அடிமையா நம்ம கிட்ட இருப்பான். இஸ்லாமிய தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அந்த அந்த கல்வி திட்டத்தில் free coaching, quota system, scholarship எல்லாம் உண்டு. அதனால் தான் ஹமாஸ் அதை எதிர்க்கிறார்கள். அந்த கல்வி பயின்றால் மதிய உணவு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சொன்னதும் தான் உண்டு. ஹமாசுகளுக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பித்து விட்டது. என்னது, வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான கல்வியா? ஹமாசுகள் தங்கள் ஹிஜாபை கலத்திவிட்டு கதற ஆரம்பித்து விட்டார்கள் இப்போது. இப்ப நாங்கள் பிணைய கைதிகளை விடுவிப்பதை பார்க்கவா, பாலஸ்தீனர்களை படிக்க வைப்பதை பார்க்கவா, அமெரிக்கா காசாவை தத்தெடுப்பதை பார்க்கவா, போர் நிறுத்தம் கேன்சல் ஆவதை பார்த்து ரசிப்பதா? இப்படி எங்களை தனியா புலம்ப விட்டுட்டீங்களாடா. இப்ப சனிக்கிழமை போர் நிறுத்தம் கேன்சல் ஆகும் என்று அமெரிக்கா பெரியப்பா வேற சொல்லியிருக்காரு. இஸ்ரேலிய சித்தப்பாவும் அதையே தான் சொல்றாரு. பிணைய கைதிகளை வச்சு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருந்தோம், மனுஷன் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துடப்படாதே. எவன் கண்ணில் விடிஞ்சதோ தெரியல, விடியலே வரமாட்டேங்குது. இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஹமாஸ் செய்வது ஒப்பந்தத்தை மீறும் செயல் என்று சொல்லிவிட்டு ஐடிஎஃப் படைகளை அசுர தாக்குதலுக்கு ரெடியாக இருக்கும்படி வேற சொல்லிவிட்டார். இஸ்ரேலிய அதிரடி படைகள் பதினொன்று அஞ்சுக்கு ஜோர்டான் ஆத்துக்குள்ள இறங்கினா தான் ஹமாசுகள் கழுதை வண்டிகளில் அங்கிருந்து தப்பிச்சு ஓடுவார்கள். ஈஸியாக சுட்டு பிடிச்சிடலாம். சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு எங்களுடைய அதிரடி ஷெல்லிங் ஆரம்பிக்கும். கட்டடக் கழிவுகளுக்கு அடியில் வாழும் சுகவாசிகள், காசாவாசிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. இப்போது காசாவில் இருக்கும் மக்கள் தொகையில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்தே அகதிகளாக பல பிரதேசங்களில் இருந்தும் வந்த அரபிகள்தான். மீதமுள்ள இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அரபிகள் இஸ்ரேலியர்கள். அவர்கள் தனிநாடு கோரிக்கையை என்றுமே வைத்ததில்லை. குடியுரிமைக்கு தகுதியில்லாத மக்களை அதனால் தான் ட்ரம்ப் வெளியேற்றுகிறாரோ என்னமோ. இதுவரை பாலஸ்தீன அகதிகளுக்கு பதினாலாயிரம் ட்ரக்குகளில் உணவு காசாவுக்குள் வந்துள்ளது. ஆனால் ஹமாசுகள் எட்டாயிரத்து ஐநூறு லாரிகளில் தான் வந்துள்ளதாக தெரிவிக்கிறார்கள். தமிழக அரசு மாதிரியே பொய் சொல்லுகிறார்கள் இந்த ஹமாசுகள். இஸ்ரேல் உணவு லாரிகளை அல் ரஃபா கிராசிங் வழியாக விடுவதில்லை அப்படின்னு பொய் சொல்லி பிணைய கைதிகள் விடுவிப்பதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார்கள். உணவு சப்ளையை நடத்துவது இப்போது எகிப்து தான். இதற்கும் இஸ்ரேலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மறுபடியும் இஸ்ரேல் தாக்கும் என்று அறிவித்துள்ளதால் பயந்து போய் எகிப்து அந்த உணவு லாரிகளை நிறுத்தி வைத்துள்ளார்கள். அவன் எவ்வளவு நாளைக்கு தாண்டா இப்படி ஓசியிலே சாப்பிட்டுக்கிட்டு வாழ போறீங்க?
என்னைக்கு தான் உழைக்க தொடங்குவீங்க? பேசாம தமிழ்நாட்டுக்கு வந்துடுங்க எல்லாரும். நாங்கள் உழைப்பாளி வட இந்தியர்களை அங்கே கூட்டிக்கிட்டு வந்துடுறோம், உங்கள் நாட்டை முன்னேற்றி காட்டுகிறோம். தமிழ்நாடு அப்படித்தான் முன்னேறிக்கிட்டு இருக்கு. இந்த டீல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? டாஸ்மார்க் திண்ணைகள் உங்களை வரவேற்கின்றன. ஹமாசுகள் தங்களை பெரிய சூப்பர் ஸ்டாராக காட்டிக்கொண்டு நான் வரவேண்டிய நேரத்தில் வந்துடுவேன்னு ஆட்சிக்கும் வர முடியாமல் இருக்கிறானுங்க. பிணைய கைதிகள் விடுவிப்பு தான் அவர்களுக்கு இருக்கும் இப்போதே ஒரே பொழுதுபோக்கு. அதுவும் இப்போ நின்று போச்சு. இஸ்ரேல் பிணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் நாங்கள் மறுபடியும் வான்வெளி தாக்குதலை நடத்துவோம் என்ற இஸ்ரேலின் அறிவிப்பு அவர்களை கலவரப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய அமைச்சரவை மறுபடியும் அந்த போரை தொடங்க அனுமதி அளித்துள்ளது. இதற்கிடையில் எகிப்தும் இஸ்ரேலிய பார்டரில் தனது படைகளை குவித்து வைத்துள்ளது. அடி வாங்க அவர்களும் தயாராகிவிட்டார்கள். காசா மக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் எகிப்து அதிபர் தனது அமெரிக்க பயணத்தை ரத்து பண்ணிவிட்டார். தினமும் ஐம்பது ட்ரக் லோடு பெட்ரோல் டீசல் காசாவுக்குள் செல்லுகிறது. பதிமூணாயிரம் டெண்டுகள் அனுப்பப்பட்டுள்ளன இதுவரையில். இந்த மடப்பசங்களோட போராட முடியாதப்பா என்று அன்ராவும் இப்போது வெளியேறி கொண்டிருக்கிறது. இந்த ப்ளூ லைனில் வேலை பார்க்க எங்களால் முடியாது, நீங்க பச்சை லைனையே போட்டுக்கோங்க என்று சொல்லிவிட்டது. இஸ்ரேலின் அறுநூத்தி ஒன்று அறுநூத்தி அஞ்சு பெட்டாலியன்கள் ஹமாசுகளை கொல்ல தயாராக நிற்கிறது. லாரிகளில் உணவு வரவில்லை என்றால் நீ எகிப்தைத்தான் கேட்க வேண்டுமே தவிர இஸ்ரேலை அல்ல. இஸ்ரேலுக்கும் உணவு சப்ளைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஹமாஸின் தற்போதைய திட்டம் சிதறிப்போன ஹமாசுகளை ஒன்று திரட்டி இஸ்ரேலை மறுபடியும் தாக்கி இஸ் பாலஸ்தீனம் என்ற நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதுதான். இஸ்ரேலை சீண்டாமல் இருந்தால் அவர்களுக்கும் பொழுது போக மாட்டேங்கிறது, தூக்கமும் வரமாட்டேங்குது. தினமும் டைசிபாம் தூக்க மாத்திரையை போட வேண்டியதாக இருக்கு. வடக்கு காசாவுக்கு பாத யாத்திரை போன காசா மக்கள் அங்கு லிவிங் கண்டிஷன் மிக மிக மோசமாக இருப்பதால் மறுபடியும் தெற்கு காசாவில் உள்ள இஸ்ரேலிய அகதிகள் முகாமுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு இஸ்ரேல் அவர்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுத்திருந்தது. அடிக்கடி இப்படி அவர்கள் வாக்கிங் போவதால் பாலஸ்தீனர்களுக்கு இப்போ சுகர் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்குதாம் சொல்லிக்கிறாங்க. இப்படி பாலஸ்தீனர்கள் காசா பகுதியை விட்டு வெளியேறினால் எங்களுக்கு ஹியூமன் ஷீல்டுகள் தீர்ந்து போய்விடுமே என்று ஹமாசுகள் கவலைப்படுகிறார்கள். மறுபடியும் போர் தொடங்கினால் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹுஸ் ஹூத்திசுகள் சாவதற்கு தயாராக இருக்கும்படி கோமினி தாத்தா வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார். அதனால் ஹமாசுகள் மக்கள் வெளியேறாமல் இருக்க பதினைந்தாயிரம் கேரவான் வண்டிகளை கேட்கிறார்கள். ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் டென்ட்டுகளையும் சப்ளை பண்ணும்படி கேட்டிருக்கிறார்கள். ஹாஸ்டேஜ் டீல் பேஸ் ஏ அதுவே இப்படி இழுபறி நிலையில் இருக்கிறது. சொன்னபடி முப்பத்தி மூணு பிணைய கைதிகளை ஒழுங்காக அவர்களால் விடுவிக்க முடியவில்லை.
இப்ப குளறுபடியை தொடங்கி இருக்கிறார்கள். நீங்க தான் காசா யுத்தத்துல வெற்றி அடைஞ்சிட்டீங்களாடா, அப்புறம் எதுக்கு இப்படி மக்கர் பண்றீங்க? நீங்க அடைஞ்ச வெற்றியை இடிஞ்சு கிடக்கிற காசா வீதிகளில் ஜாலியாக பைக்குகளில் போய் கொண்டாட வேண்டியதுதானே? ஹமாஸுக்கு ஜெய போட்டு ஒரு பட்டாசு வெடித்து கும்மாளம் அடிக்க வேண்டியதுதானே? எவன் உங்களை கேட்க போகிறான்? உன் உரிமையை விட்டு கொடுக்காதப்பா. உரிமைக்கு குரல் கொடு, உறவுக்கு கை கொடு. ஹமாஸுகளுக்கு பேஸ் பிஐ தொடங்குவதற்கு முழு விருப்பம் இல்லை. பூரா கைதிகளையும் விடுவிச்சிட்டா எதை வச்சு வசூல் பண்ணுவது? காசா பிரச்சனை தீர்ந்து போய்விடக்கூடாது. பார்த்தீங்களா? பிடித்து வைத்திருக்கிற லவ் பேர்ட்ஸுகளை எல்லாம் திறந்து விட்டுட்டா வாங்கி வச்சிருக்கிற கம்பம்புல் எல்லாம் வேஸ்டாகி போயிடுமே. ரொம்ப தான் கவலைப்படுறாங்கப்பா. பூரா இஸ்ரேலியனை விட்டுட்டா இனி அவனுங்களை மறுபடியும் பிடிக்க முடியுமா? இப்போவே ரொம்ப உஷாராக நடக்கிறாங்களே. ஏற்கனவே செத்துப்போன இஸ்ரேலிய பிணைய கைதிகளுக்கு பழிக்கு பழி வாங்க அவனுங்க துடிக்கிறானுங்களே. பதிலடி தருவானே, அதையும் வாங்கணுமே. பிரச்சனை தீர்ந்து போயிட்டா உணவு லாரி வருவதும் நின்று போயிடும். அப்புறம் உழைக்காம வாழ சிங்கி அடிக்கணுமே. அதுதான் யோசனையாக இருக்கு. சனிக்கிழமை போர் ஆரம்பிக்கிறதா என்று பார்ப்போம். மறுபடியும் சனி இவன்களை வந்து பிடிக்கிறதா என்றும் பார்ப்போம். போர் ஆரம்பிச்சா நமக்கு நல்லது, ஆரம்பிக்கலைன்னா அவனுக்கு நல்லது. அப்போ நான் சனிக்கிழமைக்கு அப்புறமா வாரேன். jai hind.